திருப்பணிகள் முடிவுற்று குடமுழுக்குகள் திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுடைய நேர்த்திக்கடனுக்காக திருச்சியர்கள் பக்தர்களுடைய நேர்த்திக்கடன் விழாக்கள் போன்ற நேரங்களில் தெப்பத்திருவிழாக்கள் திருவிழாக்கள் பக்தருடைய நேர்த்திக்கடனுக்காக முடிக்காணிக்கை மண்டபங்கள் விருந்து மண்டபங்கள் பக்தருடைய நேர்த்திக்கடனுக்காக தங்கும் விடுதிகள் இப்படி பக்தர்களுடைய தேவை ஒவ்வொன்றையும் அறிந்து திருவிழா காலங்களிலே லட்சக்கணக்கான கூடுகின்ற பக்தர்களுக்கு ஏற்றாற்போல் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுகின்ற பணிகள் என்று திட்டமிட்டு தொலைநோக்கு பார்வையோடு மக்களுடைய பக்தர்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி ஒன்றியத்திலேயே ஒரு முதன்மையான அரசாக திராவிட மாடல் அரசு மாண்பு தமிழக முதல்வர் தலைமையில் செயல்படுவதை யாரும் மறுத்து கூற முடியாது அந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு மூன்றாம் தேதியோடு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாலு குடமுழுக்குகள் நடைபெற்றிருக்கின்றன இதைத் தொடர்ந்து வருகின்ற ஒன்பது பத்து ஆகிய தேதிகளில் ஒன்பதாம் தேதி ஏழு குடமுழுக்குகளும் பத்தாம் தேதி அறுபத்தி நாலு திருக்கோயில்கள் குடமுழுக்குகளும் நடைபெற ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்கள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நம் மன்னர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷமான அந்த திருக்கோயிலை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் அரசு முந்நூறு கோடி ரூபாய் இதுவரையில் மானியமாக வழங்கியிருக்கின்ற போது அரசு அல்லாமல் மக்களுடைய உபயதாரர் நிதியாக அறுபது கோடி இதுவரையில் வரப்பெற்ற நிலையில் அறுபத்தி ஏழு கோடி திருக்கோயில் சார்பில் என்று சுமார் நானூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டதின் விளைவாக இதுவரையில் நாற்பத்தி ஒன்பது திருக்கோயில்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயிலுடைய குடமுழுக்குகள் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கின்றதை பெருமையோடு இந்து சமய அறலத்துறை கொள்வதில் பெருமிதமடைகிறோம் அந்த வகையில் ஆதிப்படவட்டம்மன் இந்த திருக்கோயிலும் இந்து சமய அறுத்துறை சார்பில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் உபயதாரர்கள் தானாக முன்வந்து சுமார் ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர்கள் நிதியை வழங்கியிருக்கின்றார்கள் இதை ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு உபயதாரர் நிதி என்று எடுத்துக்கொண்டால் கடந்த காலங்களில் இல்லாத அளவிற்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் இதுவரையில் உபயதாரர் நிதி மாத்திரம் பெறப்பட்டிருக்கின்றது நம்முடைய நங்கநல்லூரில் இருக்கின்ற ஆஞ்சநேயர் கோயிலில் சுமார் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் திருத்தேர் பணிக்கு ஒருவரே மனமும் வந்து அந்த தங்க திருத்தேர் செய்வதற்கு உபயமாக வழங்க இருக்கின்றார்கள் இப்படி பல்வேறு வகையில் திருப்பணிகள் நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற இந்த சூழலில் அந்தந்த பகுதிகளில் உட்புறமாக அமைந்திருக்கின்ற இது போன்ற திருக்கோயில்களிலும் அதிக முக்கியத்துவம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூறு திருக்கோயில்கள் என்று அறிவித்திருந்தோம் அதில் ஒரு கோயிலாக இந்த ஆதி படவட்டம்மன் திருக்கோயில் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி குடமுழுக்கு நடத்தப்பட இருக்கின்றது அந்த குடமுழுக்கு தேவையான ஆயத்த பணிகளை இன்றைக்கு பெருநகரத்துடைய மேயர் நம்முடைய பிரியாராஜன் ராஜன் அவர்களும் துறையினுடைய ஆணையாளர் நம்முடைய ஸ்ரீதரன் அவர்களும் இந்த பகுதியில் பெரும்பான்மையாக ஆன்மீகத்திற்கென்று பல்வேறு வகையில் கேட்காமலே உதவிகள் புரிந்து வருகின்ற சிவாச்சாரியார் அன்பிற்கினிய காளிதாசாமி அவர்களும் இந்த மண்டலத்துடைய மாநகராட்சியுடைய தலைவர் அன்பிற்கினிய சரிதா மகேஷ்குமார் அவர்களும் துறையினுடைய இணை ஆணையாளர் முல்லை அவர்களும் ஒருங்கிணைந்து ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டோம் அந்த நாள் முழுவதும் ஒரு ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குவதென்றும் பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு நேரடியாக சென்று மஞ்சள் குங்குமம் தாம்பாளத்தோடு இந்த திருக்கோவிலுடைய மகா கும்பாபிஷேகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுப்பதென்றும் இன்றைக்கு முடிவெடுத்திருக்கின்றோம் அந்த வகையில் மார்ச் மூன்றாம் தேதி கோலாகலமாக இந்த குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்ற அதே நேரத்தில் திருக்கோயிலுடைய நிலங்கள் இதுவரையில் மீட்கப்பட்டிருக்கின்ற எண்ணிக்கை என்பது ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பில் உள்ள நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன நேற்றைக்கு கூட நம்முடைய வில்லிவாக்கத்திலே இருக்கின்ற ீஸ்வர திருக்கோயிலில் பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான நிலம் மீட்கப்பட்டிருக்கின்றன அதே போல் திருக்கோயிலுடைய நிலங்கள் அளவீடு செய்யப்பட்டு எல்லை கற்கள் நடப்பட்டிருக்கின்ற ஏக்கருடைய எண்பத்தி ஓராயிரம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ஏக்கர் அளவிடப்பட்டு கற்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன அதேபோல் இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு வல்லுநர் குழுவுடைய ஒப்புதல் பதினோறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஓரு திருக்கோயில்களுக்கு வல்லுநர் குழு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கின்றன மொத்த திருப்பணிகள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற திருப்பணிகள் இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு திருப்பணிகள் சுமார் ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினாலு கோடி ஐநூத்தி பதினைந்து கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இதில் உபயதார நிதி மாத்திரம் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் அளவில் சுமார் பத்தாயிரத்தி அறுபத்தி மூணு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இது இதுவரையில் இந்து சமய அலுவலகத்தின் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற திருப்பணிகள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த திருப்பணிகள் இந்த குடமுழுக்கு என்பது இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாலை தொட்டிருக்கின்ற இந்த ஆண்டு இறுதிக்குள் மூவாயிரத்தை பிடிக்கின்ற அளவிற்கு துறையினுடைய வேகம் இன்னும் அதிகரிக்கும் இது மதம் சார்ந்த பிரச்சனையா நிலவுது நேற்று கூட இந்த அமைப்புல நாங்க போராட்டம் பண்ணிருக்காங்க தமிழ்நாடு அரசு நிலைப்பாடு நீங்க இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தயவு செய்து இந்த அமைப்பினர் என்று குறிப்பிட வேண்டாம் அதில் முழுக்க முழுக்க அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எங்களுடைய கண்ணோட்டத்தை பொறுத்தளவில் பாரதிய ஜனதா தான் நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன் அவர்கள் ஏதோ ஒரு எண்ணத்தை மையமாக வைத்து இந்த ஆட்சிக்கு ஒரு அபாயத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் நேற்றைய அந்த போராட்டம் என்பது தேவையற்ற ஒரு போராட்டம் பல ஊடகங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் பல ஊடகங்கள் நான் பார்த்த வகையில் புதிய தலைமுறை தந்தி போன்ற டிவிக்களில் அந்த பகுதியுடைய மக்களுடைய பேட்டிகளை எடுத்து இஸ்லாமியர் மற்றும் இந்துக்களுடைய பேட்டிகளை எடுத்து நாங்கள் அண்ணன் தம்பிகளாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் எங்களுக்குள் எந்தவிதமான பிரிவினையும் இல்லை தேவையற்று இந்த பகுதியை சாராத இருந்து வருபவர்கள்தான் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறார்கள் ஆகவே இது தேவையற்ற பிரச்சனை என்று அந்த மக்களே எடுத்து கூறியிருக்கின்றார்கள் அப்படி என்றால் இந்த பிரச்சனை தேவையற்ற ஒரு பிரச்சனையாகத்தான் நாங்கள் கருத வேண்டியிருக்கின்றது திருப்பரங்குன்றம் திருக்கோயிலை பொறுத்தளவில் நேற்றைக்கு அங்கே ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி மதவாதம் இனவாதம் மொழிவாதம் என்ற ஒரு பிரச்சனையை பிரிவு ஏற்படுத்த நினைத்தார்கள் இது வேறு வட மாநிலங்கள் வேண்டுமென்றால் இதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அமையக்கூடும் ராஜா அண்ணாமலை போன்றவர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால் எங்கள் முதல்வர் எங்களை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கின்றார் நீங்கள் வடமாநிலங்களைப் போல் இங்கும் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இங்கே இருக்கின்ற முதல்வர் உறுதிமிக்க முதல்வர் இரும்பு மனிதர் எங்கு கலவரங்கள் ஏற்பட்டாலும் இரும்பு கரம் அடக்க தயாராக இருக்கின்றார் ஆகவே இந்த மண்ணில் பெரியார் மண்ணில் திராவிட மண்ணில் திராவிட மாடல் ஆட்சியில் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டார் திருப்பரங்குன்ற மலையை பொறுத்தளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மதுரை நீதிமன்றம் சார்பு நீதிமன்றம் ஒரு உத்தரவை வழங்கியது அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு லண்டன் பிரிவி கவுன்சில் ஒரு உத்தரவை அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு பல கட்டங்களில் பல்வேறு உத்தரவுகளை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கின்றது தற்போது கூட இது தொடர்பான இரண்டு வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றன இந்த கடந்த காலங்களில் எந்தெந்த அடிப்படையில் ஏழு வழக்குகளில் நீதிமன்றம் உத்தரவு வழங்கியதோ அந்த நீதிமன்றத்தின் உத்தரவு கேட்டார்போல் போல்தான் இந்த அரசு நீதியின் அரசு என்பதால் நீதி தேவதையின் அரசு என்பதால் அதை மதித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் ஆனால் இதை வைத்து அரசியல் குளிர்காயலாம் என்று இந்த பிரச்சனையை கையில் எடுப்பவர்களுக்கு கொள்வது எல்லோருக்கும் எல்லாம் என்ற அரசு இந்த அரசு நீதிமன்றம் என்ன வழிகாட்டுகின்றதோ அதன்படிதான் இந்த அரசு செயல்படும் கூடிய விரைவில் துறையுடைய அமைச்சர் என்ற வகையில் அந்த மலைக்கு செல்ல இருக்கின்றோம் மிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதியோடு திருக்கோயிலை பொறுத்தளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்கும் நிலுவையில் இருக்கின்றன அந்த வழக்கமணிய தீர்ப்பு எது வருகிறதோ அதை பொறுத்து அரசு அந்த தீர்ப்பை செயல்படுத்துகின்ற முடிவை மேற்கொள்ளும் அதேபோல் திருக்கோயில் நிர்வாகத்தை பொறுத்தளவில் தர்கா தரப்பினருக்கும் வழிபாட்டு முறைகளில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் தொடர நீதிமன்றத்தின் உத்தரவையே பின்பற்றி வருகின்றது அங்கே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மாமன் மச்சான்களாக சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் அந்நியப்படுத்தி அதன் மூலம் தேர்தல் லாபம் காணலாம் என்று நிற்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் வெகுந்தெழுந்திருக்கின்றார்கள் இந்த திருப்பரங்குன்றம் திருக்கோயிலை பொறுத்தளவில் தர்கா இந்த கோயில் பிரச்சனையில் அவர்கள் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகளால் அவர்களுடைய வாக்கு சதவீதம் பூஜ்யத்தை அடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு நேற்றைக்கு கூட நீங்கள் அங்கே கூடிய கூட்டத்தை பார்த்திருப்பீர்கள் ஒரு மதத்திற்கு ஒரு இனத்திற்கு எதிர்ப்பாகத்தான் கோஷங்களை போட்டுக் கொண்டிருந்தார் பொறுப்புள்ளவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதாவில் இருப்பவரே ஒளிபறிக்கையை பிடித்து மதத்தால் இனத்தால் மக்களை வேறுபடுத்திக் கொண்டிருக்கின்றார் இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எல்லோருக்கும் எல்லாம் ஏற்கனவே என்ன வழிபாட்டு நெறிமுறைகள் இருந்ததோ என்ன வழிபாட்டை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அதுவே தொடரும் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழக முதல்வர் அவர்கள் நிச்சயம் நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலோடு ஏற்புடைய கருத்துக்கள் என்றால் செயல்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம் நான் சொன்னேன் ஒரு உள்ளாட்சியில கூட ஆக முடியாத ஒருத்தருக்கார்ல நீதிமன்றங்களில் தேவையான போது தலைக்கு மேல இருக்கிற கையை காட்டி இதற்கு சமாளுவாரு தேவை இருக்கின்ற போது நீதிமன்ற தீர்ப்பு ஆகா ஓகோன்னு பேசுவார் இரட்டை நாக்கை படைத்தவர் அவருடைய கேள்விகள் எல்லாம் பத்திரிகை நண்பர்கள் அவ்வளவு செவிசாய்க்க வேண்டாம் இனத்தால் மொழியால் மதத்தால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் தான் அவருடைய நோக்கம் அவர் ஒரு மனிதனே அல்ல ஆகவே அவருடைய கூற்றுக்களை எடுத்து இது போன்ற விஷம பிரச்சாரங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டாம் என்று பத்திரிகை நண்பர்களை கேட்டுக்கொள்கிறேன் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது இன்றைக்கு நம்முடைய பழனியிலே இந்த ஆண்டு சட்டமன்ற அறிவிப்பின்படி ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் எதை வேணால் கேளுங்க இருபதாயிரம் பேர்களுக்கென்று இரண்டு லட்சம் பேர்களுக்கு கைப்பூசத்தை முன்னிட்டு மாண்பு தமிழக முதல்வர் உத்தரவோடு இரண்டு லட்சம் பேர்களுக்கு உணவு வழங்குகின்ற நிகழ்ச்சி இன்று காலை தொடங்கி இருக்கின்றது அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய செந்தில் அவர்களும் அந்த திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர்கள் கார்த்திக் அவர்களும் நம்முடைய அவர்களும் அந்த நிகழ்வில் பங்கேற்று காலையில் அந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கின்றார்கள் பத்து நாட்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் என்று உணவு அளிக்க இருக்கின்றோம் அதேபோல் பங்குனி உத்தரவத்திலும் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் என்று இரண்டு லட்சம் பேர்களுக்கும் உணவு அளிக்க இருக்கின்றோம் இதை நீங்கள் நீங்களே ஒருத்தர் அதாவது அந்த போஜராஜன் மேம்பாலத்தை பொருட்கள் நான் எம்எல்ஏவாக இருந்தப்போ பீசிபிலிட்டி ஸ்டடி பண்ணாங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில் அது ஒரு தீவு போன்று அமைந்திருக்கின்ற பகுதி போஜராஜ நகர் சீனிவாசபுரம் போன்ற பகுதிகள் உள்ளடங்கிய பகுதி அங்கே ரயில்வே ட்ராக் செல்லுகின்ற பகுதி அந்த இடம் குறுகலான இடம் கருவு கூட அதிகமாக எடுக்க முடியாது நான் அண்ணா யூனிவர்சிட்டியை வைத்து ஒரு ஒரு தடவை அதை முழுக்க ஸ்டெடி செய்ய சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட பணி அதில் நிறைய குடிநீர் குழாய்கள் கழிவுநீர் குழாய்கள் மின்சார கேபிள்கள் அதிகமாக சென்று கொண்டிருக்கின்றது என் நினைவுக்கு தெரிந்த வரையில் பன்னிரண்டு ஆண்டு காலமல்ல இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நானும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களும் அந்த சட்டமன்ற உறுப்பினரும் அங்கு போஜராஜ நகர் பணியினுடைய பணியினை துவக்கி வைத்தோம் இந்த மேம்பாலங்களை பொறுத்தளவில் ரயில்வே கிராஸில் வருகின்ற இடங்களில் ரயில்வேயினுடைய பணியும் இருக்கின்றது மாநகராட்சி சார்பில் எடுக்கப்படுகின்ற பணிகள் பொதுப்பணித்துறை அதே போல் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் எடுக்கப்படுகின்ற பணிகள் நாங்கள் விரைவாக முடிப்பதற்கு தயாராக இருந்தாலும் ஒன்றிய அரசுடைய ரயில்வே துறை போதுமான அளவு அந்த பணிகளை வேகப்படுத்துவதில்லை அதற்கு நயினார் பாலம் ஒரு எடுத்துக்காட்டு தமிழக முதல்வர் தன்னுடைய நேரடி கண்காணிப்பிலே கொண்டு வரப்பட்ட வில்லிவாக்கம் நெல்சி ஒன்றும் ஒரு எடுத்துக்காட்டு மாநகராட்சி டெண்டர் கோரப்பட்டு பணிகள் செய்ய தயாராக இருந்தாலும் ரயில்வே எடுத்துக்கொண்ட அந்த போஷனை முடித்த பிறகுதான் இவர்கள் பணிகளை தொடங்க வேண்டியது இருக்கின்றது ஏற்கனவே நம்முடைய பெருநகரத்துடைய மாநகராட்சி ஆணையாளர் பேடி சார் அவர்கள் இருந்த போதும் நம்முடைய மாநகராட்சி மேயர் அன்பிற்கு பிரியாராஜன் அவர்களும் ஒருங்கிணைப்பு கூட்டங்களை நடத்தி அந்த பணிகளை விரைவுபடுத்தி இருக்கின்றார் அந்த வழியிலேயே அதை விரைவுபடுத்துவோம் பன்னிரண்டு ஆண்டுகள் என்பது என்னுடைய கவனத்திற்குபடி இல்லை இந்த ஆட்சி வந்த பிறகுதான் அங்கே நானும் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் சென்று பூஜையை தொடங்கி வைத்தோம் இது எங்களுடைய கவனத்திற்கு வந்திருக்கின்றது ஊடகங்களை செய்தியாக வந்திருக்கின்றது விரைவுபடுத்துவதற்கும் குறுகிய அங்கு ஆய்வினை மேற்கொண்டு விரைந்து முடிப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் அதான் சொன்னேன் ஜாயின் ஜாயின் பணிகள் இருக்கிறது அதாவது கடந்த காலத்தில் திட்டமிடல் இல்லை அதுதான் காரணம் காலதாமதத்திற்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட புதிதாக இருபத்தி ரெண்டு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம் அந்த பேருந்து நிலையத்திற்கு தேவையான இடங்களை கூட இவர்கள் ஆர்ஜிதம் செய்யவில்லை அந்த இடங்களை வீட்டு வசதி வாரியத்திடம் கேட்டு இப்போதுதான் பெற்றிருக்கின்றோம் அதேபோல் பேருந்து நிலையம் அமைகின்ற பொழுது ஏற்படுகின்ற போக்குவரத்து நெரிசலுக்கு தகுந்தார் போல் சாலைகளை அகலப்படுத்துகின்ற திட்டமும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை போக்குவரத்து வருகின்ற பொழுது பயணிகள் வந்து செல்வதற்குண்டான கட்டமைப்புகளும் உருவாக்கப்படவில்லை வாரம் ஒரு முறை நானும் எங்கள் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய கார்லா உஷா அவர்களும் நம்முடைய துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும் பொறியாளர்களோடு வாரம் ஒரு முறை ஆய்வினை மேற்கொண்டு இருக்கின்றோம் என்னை பொறுத்த அளவில் ஏப்ரல் அல்லது மே மாதத்திற்குள் அந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம் நிச்சயம் கிளாம்பாக்கம் போல் அந்த பேருந்து நிலையம் மக்களுக்கு அதிக அளவு பயன் தரும் என்பதை நம்புகிறோம் மாவட்ட செயலாளர் எல்லானே கேச்சம்மா